அத்தியாயம் 86 அச்சுறுத்தும் வாள் பாகம் 4. ஹாவ் சென்னின் அபார வெற்றி. ஓய்வறையில் லீ சின் நின்றபடியே கண்ணிமைக்காமல் போட்டியை பார்த்து கொண்டிருந்தாள். லாங் ஹாவ் சென்னின் வெற்றியை பார்த்ததும் உற்சாகத்தில் தன் கைகளை முறுக்கி அவன் ஜெயித்துவிட்டான். ஹாவ் சென் ஜெயித்துவிட்டான். என்னவொரு பலமான அடி என்று ஆனந்த கூச்சலிட்டாள். உட்கார் என்று ஏ ஹுவா அவளை அமைதியாக அமர்த்தினார். லீ சின் நாக்கை வெளியே நீட்டிவிட்டு அவசரமாக நாற்காலியில் அமர்ந்தாள். பிறகு ஏ ஹுவாவிடம் மெதுவாக, ஆசிரியர், இவ்வளவு பெரிய சக்தி இருக்கும்போது ஹாவ் சென்னுக்கு இந்த முறை எந்த ஆபத்தும் வராதுன்னு தோணுது. ஒருவேளை அவனால அந்த ஆளை ஜெயிக்கவும் முடியுமா என்று ஆவலுடன் கேட்டாள். ஏ ஹுவா அவளை ஒருமுறை பார்த்துவிட்டு லீ சினின் முகத்தில் தெரிந்த எதிர்பார்ப்பை கண்டார். நான் நினைக்கிறது சரி என்றால் அந்த ஆள் இப்போ தன் சக்தியை மறைச்சு வச்சிருக்கான். அதுவும் ஒரு தந்திரம்தான் என்று பதிலளித்தார். அதை சொல்லி முடித்ததும் மெதுவாக எழுந்து குய் யிங்கை நோக்கி பார்த்தார். போர்க்களத்தில் வினோதம். போர்க்களத்தில் குய்வு இன்னும் ரத்தம் துப்பிக் கொண்டிருந்தான். அவனது முற்றிலும் உடைந்த கவசத்தை பார்த்துவிட்டு, முடியாது, இது சுத்தமாக முடியாது. ஏன் சக்தி சேகரிப்பு ஏன் முன்னரே சிதறவில்லை? அவன் ஐந்தாம் நிலையில் இருக்கிறான். அவன் நிச்சயமாக ஐந்தாம் நிலையில் இருக்கிறான். அவன் போட்டியின் விதிகளை மீறிவிட்டான் என்று உயிர் இல்லாத குரலில் கத்தினான். நடுவர் குய்வுவை பார்த்துவிட்டு லாங் ஹாவ் சென்னின் பக்கம் திரும்பினார். ஐந்தாம் நிலையா? அவன் உண்மையிலேயே ஐந்தாம் நிலையில் இருக்கிறானா? இவ்வளவு சின்ன பையனா? சரியாக அந்த நேரத்தில் மேடையிலிருந்து ஒரு கம்பீரமான குரல் கேட்டது. இந்த போட்டி போட்டியாளர் எண் 97 வெற்றியுடன் முடிந்தது. அவனது ஆன்மீக சக்தியைச் சரிபார்க்கவும், அது உண்மையாகவே ஐந்தாம் நிலையில் இருந்தால் அவனை தகுதி நீக்கம் செய்வோம். சரி என்று நடுவர் மரியாதையுடன் சல்யூட் அடித்துவிட்டு லாங் ஹாவ் சென்னை வரச் சொல்லும் சைகை செய்தார். லாங் ஹாவ் சென் தலையசைத்துவிட்டு நடுவரை பின்தொடர்ந்து நகர்ந்தான். குய்வு மற்றும் அவனது பெரிய சிவப்பு புழுவை ஊழியர்கள் தூக்கிச் சென்றனர். அவமானத்தில் குய் யிங். ஓய்வறையில் குய் யிங் அதே இடத்தில் அமர்ந்திருந்தான். அவனது முகம் ஒரு நிமிடம் நீலமாகவும் மறு நிமிடம் சிவப்பாகவும் மாறிக்கொண்டிருந்தது. அவன் ஏ ஹுவாவை நேராக பார்த்தான். இந்த நேரம் முழுவதும் அவன் பெரும் வேதனையால் துடித்துக் கொண்டிருந்தான். ஏ ஹுவா எடுத்து வைத்த ஒவ்வொரு அடியும் அவனது இதயத்தை வன்முறையாக மிதிப்பது போல் இருந்தது. இந்த இடம் புது புது திறமையாளர்களால் நிறைந்திருந்தது, குறிப்பாக இளம் மாவீரர்களால். தூரத்திலிருந்து அந்த காட்சியை அவன் தெளிவாக பார்க்க முடிந்தது. ஆனால் தோற்றவன் அவனது சொந்த மகன். பந்தயம், பந்தயம். அவன் நினைவுகள் அலைபாய்ந்தன. ஏ ஹுவா குய் யிங்கை மெதுவாக அணுகி அவனது பனிக்கட்டி போன்ற பார்வையை அவன் மீது செலுத்தினார். பந்தயத்தில் நீ தோற்றுவிட்டாய். குய் யிங் கோபமாக பற்களை கடித்துக்கொண்டு நேராகவும் அச்சமின்றியும் நின்றான். வா. ஒரு மாவீரனாக அவன் பந்தயத்தில் தோற்கலாம், ஆனால் ஒருபோதும் நேர்மையற்ற நடத்தையை காட்ட முடியாது.
அவன் காட்டிய கோரமான முகத்தை பார்த்த ஏ ஹுவா பெருமூச்சுவிட்டு இந்த வார்த்தைகளை உமிழ்ந்தார். ஒரு நாளுக்கு ஆசிரியர், ஆயுளுக்கும் தந்தை. அவன் திரும்பி வந்ததும் அவனை பார்க்கலாம். நான் அவனிடம் இன்னும் சில விஷயங்கள் கேட்க வேண்டும். நீ முதலில் கிளம்பு. நீ. குய் யிங் ஏ ஹுவாவை பார்த்தான். அவன் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. பந்தயத்தின்படி அவன் கன்னத்தில் அறையவில்லை. ஏ ஹுவா அலட்சியமாக அவனிடம் சொன்னார், நீ ஹாவ் சென்னுக்கு நன்றி சொல்லணும். நான் உண்மையிலேயே அவனோட நல்ல குணத்தாலதான் இதைச் செய்யல. உன் மகனோட காயங்கள் சாதாரணம் இல்ல. குயியின் பற்களை கடித்துக்கொண்டு ஏ ஹுவாவை கலக்கமான பார்வையுடன் பார்த்தான். அவனது ஐந்து புலன்களும் முழுவதுமாகச் சிதறி போயிருந்தன. தன் காலை தரையில் பலமாக மிதித்தபடி ஏ ஹுவா திரும்பி நடந்தார். குயியிங்கும் திரும்பி காயமடைந்த குய்வு இருக்கும் இடத்திற்குச் சென்றான். அவன் மனதில் ஒரு சிந்தனை நிறைந்தது. ஆசிரியர், அந்த நாட்களில் நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள். புனித மாவீரனின் ரகசிய உத்தரவு. இந்த போட்டி முடிந்து சிறிது நேரத்திலேயே மேடையிலிருந்து ஒரு உறுதியான குரல் கேட்டது. போட்டியாளர்கள் 97 மற்றும் 99 இடையேயான போட்டியில் போட்டியாளர் 97 வெற்றியாளராக அறிவிக்கப்படுகிறார். ஒரு விளக்கம் இல்லாமல் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. லாங் ஹாவ் சென்னின் பயிற்சிகளை பற்றிய பதிவுகளை ரகசியமாக வைத்திருக்கவும், அனைத்து போட்டியாளர்களுக்கும் லாங் ஹாவ் சென்னின் ஆன்மீக சக்தி 2000 நிலைக்கு குறைவாக இருப்பதாகவும், அவன் இன்னும் 5ஆம் நிலையை எட்டவில்லை என்றும் தெரிவிக்க வேண்டும் என்று உத்தரவிடப்பட்டது. மேடையில் ஒரு வயதானவர் நேராக அமர்ந்திருந்தார். அவர் சிந்தனை மிகுந்த முகத்துடன் புன்னகைத்துக் கொண்டே சொன்னார், அவன் ஹாவோயு நகரிலிருந்து வந்தவன், அவனிடம் பரம்பரை மோதிரம் இருக்கு. அவனது ஆன்மீக சக்தி 1803ஆம் நிலையில் இருக்கு. வெறும் 14 வயதே ஆன 9ஆம் நிலை பெரிய மாவீரன். நம்ம மாவீரர் கோவிலுக்கு இன்னொரு பெரிய மேதை வந்திருக்கான் போல இருக்கு. இந்த உத்தரவை பிறப்பிங்க. 97 பற்றிய எந்த தகவலும் வெளியே வரக்கூடாது. அவனது எந்த தகவலும் கசியக்கூடாது. குறிப்பாக அவனது வயது. இல்லை, அவனது தகவல்களை நேரடியாவே மாற்றுங்க. அவனது வயதை 18 என்று அறிவிச்சு ஹாவோயு அரங்கிற்கு என் உத்தரவின்படி பிரதிநிதிகளை வரச் சொல்லுங்க. சரி, பின்பக்கம் இருந்தவர்கள் அவரது உத்தரவுகளை உடனடியாக நிறைவேற்றினர். இந்த சின்ன பையன் சீரா வளர்ந்தா நம்ம மாவீரர் கோவிலோட இடம் 6 பெரிய கோவில்களுக்கு இடையில அடுத்த நூற்றாண்டுக்கு நிலையா இருக்கும். இந்த பையனோட உள்ளார்ந்த ஆன்மீக சக்தி எவ்வளவு அதிகமா இருக்கும்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அது மட்டுமில்லாம அவனுக்கு பரம்பரை மோதிரம் எங்கிருந்து கிடைச்சுதுன்னு தெரியல என்று பெரியவர் கூறினார். அருகில் அமர்ந்திருந்த மற்றொரு பெரியவர் புன்னகைத்துக் கொண்டே சொன்னார், என்ன ஒரு அரிய காட்சி, இந்த புனித மாவீரன் அன்பின் காரணமாகவே செயல்படுகிறார். நீங்களே இந்த பையனை வளர்க்க விரும்புகிறீர்களா? புனித மாவீரன் என்று அழைக்கப்பட்ட பெரியவர் தலையசைத்து இன்னும் புன்னகைத்துக் கொண்டே பதிலளித்தார், டீமான் வேட்டை என்பது எந்த வகையான போதனைகளை விடவும் சிறந்த பயிற்சி.
இந்த முறை அவன் முதல் 10க்குள்ள வந்து டீமான் வேட்டை உலகில் தனது பயணத்தை முன்கூட்டியே தொடங்கணும்னு நான் விரும்புறேன். ஹாவோ சென்னின் புதிய ஞானம். Long Hao Chen தனது ஓய்வறைக்கு திரும்பினான். தனது அருகில் அமர்ந்திருந்த ஏ ஹுவாவை அமைதியாக பார்த்தான். அவன் மீண்டும் ஓய்வறையின் கவன மையமாக மாறினான். ஆனால் அவன் யாருடைய பார்வையையும் கவனிக்கவில்லை. தலையை தாழ்த்தி அமர்ந்தபடி ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தான். குய்வுடனான அவனது சண்டை மிகவும் பரபரப்பாகத் தோன்றினாலும் லாங் ஹாவ் சென்னுக்கு மட்டுமே தெரிந்தது. அங்கு அதிர்ஷ்டத்திற்கு இடமில்லை. அவன் எல்லாவற்றையும் முன்னரே கணக்கிட்டிருந்தான். குய்வு தோற்றதற்கு முக்கிய காரணம் தன் தந்தையின் சக்தி சேகரிப்பு திறனை பற்றிய தகவல்களை அதிகமாக நம்பியதுதான். லாங் ஹாவ் சென் ஒளியின் வாரிசு உடல் அமைப்பை பெற்றிருந்தான். அதனால் எந்தவொரு திறனும் அவன் பயன்படுத்தும்போது சில சிறிய மாற்றங்களை காட்டும். இந்த மாற்றங்கள் சக்தியில் மாற்றம், குறைந்த ஆன்மீக ஆற்றல் செலவு மற்றும் நீண்ட காலம் நீடித்தல் ஆகியவை அடங்கும். அவன் சக்தி சேகரிப்பு பயன்படுத்திய பிறகு பெருக்கும் காலம் 3 வினாடிகள் இல்லை, ஆனால் 4 வினாடிகள். இந்த ஒரு வினாடி வித்தியாசம் தான் குய்வுவுக்கு இந்த துயரத்தை ஏற்படுத்தியது. இந்த ஒளி முள் லாங் ஹாவ் சென்னின் 1500 அலகுகளுக்கும் அதிகமான ஆன்மீக ஆற்றல் சுருக்கப்பட்டு உருவான அற்புதமான தாக்குதல். இந்த 1500 அலகுகள் சுருக்கப்பட்ட ஆன்மீக ஆற்றல் ஒரு சாதாரண மாவீரனின் 2000 அலகுகளுக்கும் அதிகமான ஆன்மீக ஆற்றலுக்கு சமம். இது ஒரே தாக்குதலில் அடங்கியிருந்தது. குய்வு 2 ஆன்மீக நிலை உபகரணங்களை நம்பியிருந்தான் என்பதை கூறவே தேவையில்லை. ஒரு சாதாரண பூமி மாவீரனும் கூட இந்த தாக்குதலை தாங்க முடியாது. சக்தி சேகரிப்பு என்பது அதிக ஆர்வம் இல்லாத ஒரு திறன். ஆனால் ஆற்றலை சேகரிக்க போதுமான நேரம் கொடுக்கப்பட்டால் இந்த திறனின் விளைவுகள் மிகவும் பயங்கரமானதாக மாறும். 2000 அலகுகள் சுருக்கப்பட்ட ஆன்மீக ஆற்றலுக்கு சமமான ஒரு சக்தி வாய்ந்த திறன். லாங் ஹாவ் சென்னின் முந்தைய தாக்குதல் ஒரு ஒளி மாவீரனின் தாக்குதல்களின் சக்தியுடன் பொருந்தும் என்று சொல்லலாம். ஒரே வித்தியாசம் அவனது ஆன்மீக ஆற்றல் திரவ நிலையில் இல்லாமல் வாயு நிலையில் இருந்தது. லாங் ஹாவ் சென் தனது தாக்குதலை கடைசி நிமிடத்தில் கட்டுப்படுத்தாமல் இருந்திருந்தால் குய்வுவில் அதிகம் மிஞ்சியிருக்காது. லாங் ஹாவ் சென் சக்தி சேகரிப்பு இந்த அளவுக்கு பயன்படுத்தியது இதுவே முதல் முறை. இதன் விளைவாக அவன் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தான். சக்தி சேகரிப்பு உத்தியை பயன்படுத்துவதன் நல்லது கெட்டதுகளை பற்றி யோசித்துக் கொண்டிருந்தான். அவனது ஆன்மீக ஆற்றல் சுருக்கப்பட்டபோது அவனது ஆன்மீக ஆற்றல் தரமான மாற்றங்களுக்கு உட்பட்டிருப்பதை அவன் தெளிவாக உணர்ந்தான். குறிப்பாக அவனது புனித ஆன்மீக அடுப்பைச் சுற்றியுள்ள பகுதியில் சுழற்சி வேகம் திடீரென குறைந்தது. மேலும் சுற்றிலும் இருந்து வெளியான தங்க பளபளப்பு பெருமளவு பலவீனமடைந்தது.
ஆன்மீக ஆற்றல் திரவமயமாதல். இந்த செயல்முறை தனக்குள் நடந்து கொண்டிருப்பதை லாங் ஹாவ் சென் தெளிவாக உணர்ந்தான். ஒரு சக்தி வாய்ந்தவருக்கு அவரது நிலை எதுவாக இருந்தாலும் அடுத்த நிலைக்கு முன்னேறும் நேரத்தில் ஒரு கணம் நுண்ணறிவு மிகவும் முக்கியம். தற்போது லாங் ஹாவ் சென் இந்த வாய்ப்பை பிடித்து முற்றிலும் அசையாமல் அமர்ந்தபடி தனது கடந்த கால அனுபவத்தை பற்றி சிந்தித்துக் கொண்டிருந்தான். ஏ ஹுவா லாங் ஹாவ் சென்னின் அருகில் அமர்ந்திருந்தார். ஆரம்பம் முதல் இறுதி வரை அவனிடம் எதுவும் கேட்கவில்லை. மேலும் லீ சின் அவனிடம் பேசுவதையும் தடுத்தார். தனது இந்தச் சிறுவன் மீது ஏ ஹுவா பொறாமைப்பட்டார். முந்தைய சண்டையிலிருந்து அவன் நிச்சயமாக சில நன்மைகளை பெற்றிருந்தான். ஆசிரியர், நான் என் பயிற்சிகளை தொடரப் போறேன் என்று லாங் ஹாவ் சென் ஏ ஹுவாவின் காதில் மெதுவாகச் சொன்னான். ஏ ஹுவா அவனை பார்த்தபடி தலையசைத்து பெருமையுடன் அவன் தோளில் தட்டினார். லாங் ஹாவ் சென் சிறிது நேரத்திற்கு முன்பு கிடைத்த அந்த அற்புதமான நுண்ணுணர்வுடன் இருந்தான். லீ சின்னுக்கு வணக்கம் சொல்லவும் மறந்து அவசரமாக அரங்கிலிருந்து வெளியேறினான். ஹூ. ஆழமாக மூச்சுவிட்ட லாங் ஹாவ் சென் தனது கைகளை தாளத்துடன் அசைத்து அவனது உடலில் பாயும் உள் ஆன்மீக ஆற்றலில் ஏற்படும் மாற்றங்களைச் புரிந்து கொள்ள முயற்சி செய்து கொண்டு இருந்தான். இந்த வாய்ப்பை பிடி, அவன் நிச்சயமாக இந்த வாய்ப்பை பிடிக்க வேண்டும். லாங் ஹாவ் சென் மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்தான். இந்த புரிதல் அவனது உள் ஆன்மீக ஆற்றலை 2000ஆம் நிலைக்கு வளர்க்க முக்கியமானது என்று அவனுக்கு தெரியும்.